நின்று போகுது. நுரையீரல் நின்னா பிறகுதான், அதுக்கு பிறகுதான் அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா கீழே போட்டு பூட்ஸ் காலில் எல்லாம் மிதிச்சிருக்காங்க. இந்த மிதிச்சதனுடைய தடம் தான் அவருடைய இடுப்புக்கு கீழே பட்டக்ஸில் ரொம்ப அதிகமாக மிதிச்சிருக்காங்க. அதுக்கான காயமும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு, காயமும் இருக்குது, அதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இது இது வெளியே சொல்ல வேண்டியதெல்லாம் இல்லை, இன்னும் வந்து ஒபினியன்லாம் வர வேண்டியது இல்லை. எந்த நோயினால இப்படி ஒரு ஏற்படுவதற்கு, மூளையில் அப்படி ஒரு ரத்த கசிவுவதற்கு, ரத்த கசிவினால் ஏற்படுவதற்கு எந்த வித நோயுமே கிடையாது. இப்போ நீங்கள் சாதாரணமாக சொன்னீங்கன்னா ஏதாவது ஒரு நோயினால் அவர் இறந்து போனார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து அந்த அந்த நோய்க்கான அறிகுறிகளுக்கான இது கிடையாது. இருந்த போதிலும் இவங்க ஹிஸ்டோபத்தாலஜிக்கெல்லாம் அனுப்பியிருக்காங்க, அது நோய்க்கு அறிவியல் துறைகள் அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம் வரணுங்க அவசியம் ஒன்றும் கிடையாது. இப்போ ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து யாராவது ஒருத்தரை வெட்டி கொண்டிருந்தாங்க அல்லது கழுத்தை வச்சு கொண்டிருந்தாங்க போய் சொன்னால் உடனே அவங்க பாட்டுல கேஸை போடுதாங்க, 301 தான் போடுவாங்க. ஆனால் இங்கே வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி முதல் நிலையிலே இந்த கோளாறு ஏற்பட்டுக்கிட்டே வருது. இந்த கோளாறுக்கான காரணம் என்ன? இப்போ இதை வந்து இந்த வழக்கை பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி அப்படின்னா இந்த முதல் குற்றவாளி யார் அப்படின்னா இங்கே வந்து நம்ம இந்த வழக்கை முதல் தகவல் அறிக்கை தயார் செய்த டிஎஸ்பி தான் வந்து இது. ஏன்னா குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கத்தோடு அவர் செயல்பட்டிருக்காரு. அந்த செயல்பட்டதனுடைய விளைவு தான் நான் வந்து எங்கேயாவது இந்தியாவில் எங்கேயாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தால் அப்புறம் தான் நான் வந்து கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது இருக்கா? இது வரைக்கும் ஒரு வரல, அப்படி எந்த சட்டமும் கிடையாது. எப்போ குற்றச்சாட்டு கொடுக்கப்பட்டிருது, இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்துருச்சு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லையும் தெளிவாக சொல்லுது, கன்கசன் மூளையினுடைய நடுப்பகுதிக்குள்ள ரத்த கட்டி வந்திருக்கு, இந்த ரத்தம் கசிஞ்சு அதுக்கடுத்து பான்ஸுக்கு வந்திருக்கு. அப்ப இந்த இந்த அதிர்வு யாரால் ஏற்பட்டிருக்கு, யாரால் ஏற்படுத்தப்பட்டது? இந்த அதிர்வை ஏற்படுத்தியது காவல்துறையினர், அந்த 3 காவலர்கள் தான் ஏற்படுத்தியிருக்காங்க, மிதிச்சிருக்காங்க, அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக இருக்கு. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே போதுமானது. அந்த மருத்துவர் எப்படியுமே நேரடியாக சொல்ல மாட்டாங்க, அவரே வந்து மருத்துவர் பார்க்க வந்தாரு. அதனால எப்படி செத்தா அப்படிங்கிறது மட்டும் சொல்லியிருக்காரு, தெளிவாக சொல்லியிருக்காரு. மூளையில் ரத்தம் கசிந்து, இவங்க அடிச்ச அடியில அந்த போர்ஸில் மூளையில ரத்தம் குலுங்கி அந்த ரத்தம் கசிஞ்சு அதனால இதயமும் நுரையீரலும் இயக்கக்கூடிய பான்ஸ் உடனே செயலிழந்ததுனால இதயமும் நுரையீரலும் உடனே நின்ற உடனே அவர் இறந்திருக்காரு. இறந்த பின்னாலையும் அவங்க அடிச்சிருக்காங்கிறதுக்கு அதுவும் தடயம் இருக்கு. பூட்ஸ் காலை மிதித்ததற்கான தடயங்களும் இருக்கு.
அது காயமாகவும் இருக்குதா?
அதுக்கு காயமா இருக்காம பின்னால பெட்டக்ஸ் அவருடைய குண்டியெல்லாம் வந்து நசுக்கப்பட்டிருக்கு மிதிச்சு. அது இறந்த பிறகு அது முதல்ல கூட மிதிச்ச அப்புறம் கூட இந்த காயத்தை ஏற்படுத்திருக்கலாம்ல.
இறந்த பிறகு.
ஆனா வந்து அந்த சைமில்டன்ஸா உடனே நடந்திருக்கு. அதுக்கான அறிகுறியும் அது அந்த காயத்தையும் மருத்துவர் குறிச்சிருக்காரு. அதனால இதுக்கு காலதாமதப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. உடனடியாக கொலை குற்ற வழக்கு பதிவு செய்து, கொலை குற்ற வழக்கு இப்போ மூடி மறைக்க நினைத்த டிஎஸ்பி மேலேயும் வழக்கை பதிவு செய்து உடனடியாக நிவாரணங்களை SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி கிடைக்கக்கூடிய நிவாரணங்களை உடனடியாக அவங்க வாங்கினா முடிஞ்சு போகுது. இல்லை சட்டப்படியான நிவாரணங்கள். அதுபோக காவல்துறையினர் அடித்ததுனால நிச்சயமா வந்து எல்லா இடத்துக்கும் இவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தையும் உடனடியாக அவங்க வழங்கணும். இவங்க இதை அவங்க வழங்க தவறும் பட்சத்தில் நம்முடைய போராட்டம் தான் தீர்மானிக்கும். இதுவரைக்கும் இந்த மக்களை பொறுத்தவரையில் போராடி தான் பெற்றிருக்காங்க. மற்ற மக்களை பொறுத்தவரையில் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு நீதி கிடைக்கும். ஆனால் நீதியை பெறுவதற்கு நம்ம போராடித்தான் ஆக வேண்டியது இருக்குது. இந்த போஸ்ட்மார்ட்டம், இந்த பிணக்கூறாய்வு அறிக்கையே போதுமானது. இந்த பிணக்கூறாய்வு அறிக்கையே அவர் உடைய இறப்பு, முருகனுடைய இறப்பு வந்து கொலைதான் என்பதற்கு போதுமானது.